அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, தொடர்பாடலும் ஊடக கற்கை பாடப்பரப்பில் இன்றும் நாம் ஒரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய காணொளியில் அலகு இரண்டு தொடர்பாடல் அடிப்படை இயல்புகள் எனும் பாடப்பரப்பில் வினவப்பட்டிருக்கும் பல்தேர்வு வினாக்கள், எம்சிக்யூ வினாக்கள் சம்பந்தமாக நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் எமக்கு தரப்பட்டிருக்கும் வினாக்களை நாம் பார்த்தோமானால், முதலாவது வினாவாக தொடர்பாடல் இயல்புகளில் தலையாயது அல்லது அடிப்படையானது அல்லது முதன்மையானது அல்லது பிரதானமானது எது என்று சொல்லி உங்களுக்கு என்ன செய்யப்படுது, ஒரு வினா ஒன்று தரப்பட்டிருக்குது. எனவே தொடர்பாடல் இயல்புகளை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எமக்கு ஏழு இயல்புகள் தரப்பட்டிருக்குது. தொடர்பாடல் குறிக்கோளை கொண்டது, தொடர்பாடல் குறியீட்டு பாவனையுடையது, தொடர்பாடல் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏய்வானது, தொடர்பாடல் ஒரு செயல்முறை, தொடர்பாடல் பலவிதமானவை, தொடர்பாடல் ஒரு வழி இரு வழி, தொடர்பாடல் ஒரு சக்தி. எனவே இந்த வினாவை நாம் பார்த்தோமானால் தொடர்பாடல் இயல்புகளில் தலையாயது தொடர்பாடலானது குறியீட்டு பாவனையுடையது, சங்கேதன பாவனையுடைய நாம் சொல்லலாம். இரண்டாவது வினாவாக தகவல்களை பெறவும் அனுப்பவுமான தகமையானது எடுத்துக்காட்டும் தொடர்பாடல் இயல்பு. அதாவது தகவல்களை பெறுவது போலவே தகவல்களை வழங்கும் செயற்பாடு நடைபெறக்கூடிய தொடர்பாடல் இயல்பாக தொடர்பாடல் ஒரு வழி மற்றும் இரு வழிகளை கொண்டது. இது நம்மளோட டிரெக்டாக கைட்ல தரப்பட்டு இப்படி பண்ணுதான். அதாவது என்ன செய்யணும், நாங்கள் ஒரு வழி இரு வழின்னு சொல்லக்குள்ள என்ன, ஒரு வழின்னு சொல்லக்குள்ள என்ன, உதாரணமாக ஆசிரியர் என்ன செய்யற, வகுப்பறையில கற்பிச்சு கொண்டிருக்கிறார், மாணவர்கள் பின்னூட்டம் என்ன செய்யல, கொடுக்கல. எனவே அது ஒரு வழி. ஆசிரியர் வகுப்பறையில கற்றுக்கொண்டிருக்கிறார், மாணவர்கள் பின்னூட்டம் கொடுக்குறாங்க, எனவே அது இரு வழியாக நடைபெறும். மூன்றாவது வினாவான ரவி தனது தொடரா பரீட்சை ஆன்லைன் எக்ஸாம் நெருங்கியதால் தனது திறன் தொலைபேசி அதாவது ஸ்மார்ட் போனை எடுத்து கடவுச்சொல்லை பாஸ்வேர்டினை உள்ளிட்டு புலனம் வாட்ஸ்அப்பை இயக்கி குறித்த இணைப்பினூடாக தனது பரீட்சையை செய்தான். இதனோடு தொடர்புடைய தொடர்பாடல் இயல்பு. எனவே இந்த வினாவை நாம் பார்க்கும்போது இதுவும் தொடர்பாடல் இயல்புகளோடு தொடர்புடைய ஒரு வினாவாக நமக்கு தரப்பட்டுகின்றது. அதாவது தொடர்பாடலானது இங்கு ஒரு செயன்முறையாக ஒரு படிமுறையாக நடைபெற்றிருக்கிறது. உதாரணமாக பாருங்கள், ரவியானவன் என்ன செய்கின்றான், அவன் தொடரா ஆன்லைன் எக்ஸாம் நெருங்கியதால ஒரு செயன்முறையாக முதலாவது என்ன செய்கிறான், அவன் ஸ்மார்ட் போன் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் என்ன செய்கிறான், லொக் பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமாக செயலி ஆப்ஸ் பிரயோகங்களுக்குள்ள போயிட்டு புலனம் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள லிங்கை போய் என்ன செய்கிறான், அவன் எக்ஸாமை செஞ்சுக்கிறான். அப்போ பாருங்க, ஒரு செயன்முறையாக ஒரு படிமுறையாக ஒரு ப்ரொசஸாக நடைபெற்றுகிறது. எனவே தொடர்பாடலானது ஒரு செயல்முறை அல்லது படிமுறைன்னு நான் சொல்லலாம்.
நாலாவது வினா, நிசார் தான் கற்ற ஆசிரியரிடம் குறித்த ஒரு வினாவுக்கு தெளிவில்லாமையால் சற்று விளக்கம் அளிக்குமாறு கூறினான். இதனோடு தொடர்புடைய தொடர்பாடல் இயல்பு. அதாவது தொடர்பாடலானது குறிக்கோளை கொண்டது, ஒரு நோக்கத்தை கொண்டது நான் படிச்சுக்கிறோம். எனவே நிசாருக்கு என்ன செய்யல, அந்த கல்வி நோக்கம், கல்வி கற்கிற நோக்கமா என்ன செய்கிறது இருக்கு. அப்ப அந்த வினாவுக்கு சற்று விளக்கம் அளிக்குமாறு கூறுவ நோக்கம் என்ன? கல்வியை பெறுவ நோக்கம். எனவே தொடர்பாடலானது குறிக்கோளை கொண்டது, நோக்கத்தை கொண்டது. ஐந்தாவது வினாவான இரு மாணவர்கள் பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை கண்ணுற்றார்கள். அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற அனைவருடைய தலையிலும் என்ன செய்யப்பட்டிருக்குதாம், ஒரு கருப்பு பட்டை அணிஞ்சிக்கிறாங்க. எனவே இதனோடு புலப்படுத்தப்படும் தொடர்பாடல் இயல்பு. அதாவது இங்கு தொடர்பாடல் என்ன? ஒரு சங்கேதன பாவனையோடையது, ஒரு குறியீட்டு பாவனையோடையது. அதாவது அந்த கருப்பு பட்டு என்ன செய்யுது, ஒரு சமிஞ்சை, ஒரு என்ன ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய ஒரு குறியீடாக இருக்குது. அல்லது ஒரு வெள்ளை கொடியா இருக்கலாம், அல்லது ஒரு சிவப்பு கொடியா இருக்கலாம். பாருங்கள். எனவே அந்த கொடி என்ன செய்யுது, நமக்கு ஒரு குறியீட்டின் மூலமாக என்ன செய்யும், ஒரு தகவலை வழங்கிக் கொள்ளும். எனவே தொடர்பாடலானது குறியீட்டு பாவனையுடையது அல்லது சங்கேதன பாவனையுடையது. அதாவது என்ன, தகவல்கள் எதன் மூலமாக உருவாச்சுன்னா குறியீடுகள் மூலம் தான் உருவாகுது. இல்லைங்களா? எனவே ஆஹ் இவ்வளவு விடைகள் நீங்கள் என்ன செய்யணும், தொடர்பாடல் இயல்பு சம்பந்தமான மேலும் சில வினாக்களை நீங்கள் கற்பனோட என்ன செய்யலாம், இன்னும் தெளிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஆஹ் காணொலியில் நாம் சந்திப்போம்.